வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த புது பில்டிங் இதானுங்க. கம்பெனி பில்டிங்கு, ரெண்டு ஃப்ளோருங்க. இது மேற்கு பார்த்த சைட்லைங்க. மேற்கு வாசலும் வச்சு கட்டியிருக்கிறாங்க, வடக்கு வாசல் மாதிரியும் வச்சு கட்டிக்கிறாங்க. புது பில்டிங் இதுங்க. தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க இது. வாங்க கம்பெனிக்கு உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு. நல்லா மெயின் டோருங்க, நல்லா அகலமாக இருக்குதுங்க. லாரியெல்லாம் வந்து நிறுத்தி சரக்கு இறக்கி ஏற்றுற மாதிரி இருக்குதுங்க. இது வந்து இபி ஏரியாங்க. இது வாஸ்துப்படி கட்டியிருக்கிறாங்க. மாடிக்கு போகிறதுக்கு மாடிக்கு படியும் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க கிரானைட்டுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துங்க தார்ஸ் போட்டு கட்டியிருக்கிறாங்க. ஆர்சிசி பில்டிங் இதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரு. கீழே வந்துங்க நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் ஏரியா பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் வந்து எட்டாயிரங்க. கீழே நாலாயிரம் மேலே நாலாயிரம்னு பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பக்காவாக போஸ்ட் போட்டுங்க, பில்லர் போட்டுன்னு பக்கா ஃபினிஷிங்கோடு பண்ணியிருக்கிறாங்க. புது பில்டிங்கு கட்டி ஒரு நாலஞ்சு மாதம் கூட இருக்காதுங்க. மொத்தம் வந்து பதினோரு சென்ட்டுலைங்க, எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கீழே நாலாயிரம் மேலே நாலாயிரங்க. இது இது வந்துங்க பின்னாடிங்க கிழக்கு வாசல் மாதிரியுமே ஒரு சின்ன ஒரு ச வென்டிலேஷனுக்காகவும் ஏர் சர்க்குலேஷனுக்காகவும் கேப் விட்டு கட்டிக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா பில்டிங் இருக்குது. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. பில்டிங் ஏரியா இருக்கிற ஏரியா, லேபர் ஏரியாவும் இருக்குதுங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சந்துங்க. பாத்ரூமும் இருக்குதுங்க. மேல் ஃப்ளோர் போய் பார்ப்போங்க எப்படி இருக்குன்னு. இபி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இருக்குது, போர் ஒன்று இருக்குதுங்க. இபி வந்து அஞ்சு ஹெச்பி இருக்குதுங்க. மறுபடியும் மேலே மறுபடியும் எத்தனை ஹெச்பி வேணாலுமே வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க கமர்ஷியல் ஏரியாவுக்கு பக்காவாக கட்டிக்கிறாங்க. ஓன் யூஸு கட்டிக்கிறாங்க. வாடகைக்கு வேணாலும் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து சேல்ஸுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னாலும் வாடகைக்கு வேணாலும் சொல்லியிருக்கிறாங்க. வாடகைக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, மன்றைங்க. மன்றை பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.